வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொளி. இதில் நான் ராசி பலனை பதிவிடுகிறேன், கோவில் பலனை பதிவிடுகிறேன். மேற்கொண்டு 2025ஆம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கான கூட்டு பலன்களையும் பொது பலன்களையும் பிரத்தியமாகவும் அதற்கான கோயில் பலன்களையும் நான் பதிவிட்டு வருகிறேன். மேற்கொண்டு சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறும் சுவாரஸ்யமான செய்திகளையும் நான் இதில் பதிவிட விரும்புகிறேன். இப்பொழுது இன்னொரு முயற்சி, மந்திரங்கள் சக்தி வாய்ந்தன. அந்த மந்திரங்களை பற்றி நான் இதில் பதிவிடுகிறேன். எளிமையான மந்திரம், வலிமையான மந்திரம், தமிழ் மந்திரம். பொதுவாக ஏனைய 18 சித்தர்களும் மந்திரங்களை மனனம் செய்து ஜெபம் செய்து அவர்களுடைய தவ வாழ்க்கையில் மேன்மையடைந்து 64 கலைகளையும் கற்றார்கள் என்றும் சித்தர்களுடைய வரலாறு நூல்கள் கூறுகின்றன. அதற்கு சித்தர்களின் சித்தராக இருப்பவர் சிவபெருமான். அதர் வழி வந்த சித்தர்கள் அகத்தியர். அகத்தியர் மந்திரம் நான் இதில் பதிவிட்டுள்ளேன். மேற்கொண்டு முக்கியமான ஒரு சித்தர், அரிய பெரிய சித்தர், கைலாய மரபினர், சிவபெருமானையும் குருவாகவும் நந்தி தேவரையும் குருவாகவும் வணங்கி மேன்மையான தவசித்திகளை அடைந்தவர். பொதுவாக யோகத்திற்கு பதஞ்சலி என்றும் அது வடக்கு பக்கம் சொல்வார்கள், தெற்கு பக்கம் திருமூலர் என்று சொல்வார்கள். திருமூலர் பூமியில் கைலாயத்தை விட்டு பூமியில் உள்ள சிவ சேத்திரங்களை தரிசனம் செய்து வந்ததாக அவருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடப்படுகிறது. அவ்வண்ணம் வரும்பொழுது பொதியமலையில் வாழ்ந்து வரும் அகத்தியரை சந்தித்து சில நாட்கள் அவர்களும் தங்கியிருந்து மீண்டும் கைலாயத்திற்கு செல்லலாம் என்று நினைத்திருந்தார். ஆனால் ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்தது. திருமூலர் மூலன் என்ற இடையன் பசுக்களை மேய்த்து கொண்டிருந்தான். பசுக்கள் வீடு செல்கின்ற நேரமாயின. மூலன் இறந்து கிடந்தான். அதை பார்த்து பசுக்கள் கண்ணீர் சொரிந்தன. மூலன் இல்லாமல் எப்படி பசு கூட்டங்கள் வீட்டிற்கு செல்வது என்று பசுவுடைய உணர்வுகளையும் அறிந்த திருமூலர் கூடு விட்டு கூடு பாய்ந்து மூலன் உடம்பில் சென்றார் என்றும், பிறகு பசு கூட்டங்களை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தார் என்றும், அதன் பிறகு சில சுவையான சம்பவங்கள் நடந்ததென்றும் நான் பிறகு ஒரு காணொலியில் பகிர்கிறேன். அவ்வண்ணம் அந்த சித்தர் கைலாயத்தில் வந்த சித்தர் திருமூலர் என்றே அறியப்படுகிறார். ஈசன் திருவிளையாடல் இதுவும் ஒன்று. கைலாயம் இருந்து தவம் செய்தோம், இனி பூமியுடைய சேத்திரங்களிலிருந்து தவம் செய்ய வேண்டியாயிருக்கிறது. ஆக ஈசன் சொன்ன கட்டளைப்படி திருமூலர் தவம் செய்து 3000 பாடல்கள் தந்தார். 3000 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்றும் சொல்கிறார்கள். திருமந்திரம் என்ற அரிய வாசி யோக தியான நூலையும் யோக நூலைகளையும் மந்திரங்களையும் செய்முறை விளக்கங்களையும் இன்ன பிற சரியை கிரியை யோக ஞானம் அஷ்டமா சித்தி சிவமந்திரம் சக்தி மந்திரம் ஆன்ம ஞான மந்திரங்கள் எல்லாம் அதில் பதிவிட்டிருக்கிறார். ஆக மிகவும் முக்கியமான நம்முடைய வாழ்வில் தவம் யோகம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு பக்குவம் வேண்டும், குருவினுடைய நேரடி அனுபவம் வேண்டும். ஆக குரு சீடர் வாயிலாகவே தியானத்தை யோகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பொதுவான மரபு. அதுதான் நன்மை பயக்கும். ஏனோ தானோ என்று அதை நாம் செய்துவிடக்கூடாது. ஆனால் மந்திரங்கள் அப்படி இல்லை. பொதுவாக அனைவருடைய வாழ்விலும் பக்தி மிகவும் மேன்மையாகவும் அனைத்து விதமான குடும்ப சுகத்தை தருவதாகவும் கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, திருமண முன்னேற்றம், குழந்தை பாக்கிய வளர்ச்சி, வீடு வாங்குதல், சகல சௌபாக்கியம் அடைந்து நீடித்த ஆயுளோடும் நோயற்ற பெருவாழ்வும் வாழ்வதற்கு சித்தர்கள் அருளிய மந்திரம் மிகவும் நுட்பமானவை. ஏனைய மந்திரங்கள் பல உண்டு. சமஸ்கிருதத்திலும் உண்டு, தமிழிலும் உண்டு. சமஸ்கிருத மந்திரங்கள் ஒலியை சரியாக உச்சரிக்க வேண்டும். அதே போல்தான் தமிழ் மந்திரங்களும் ஒலியை சரியாக உச்சரிக்க வேண்டும். ஒரு எழுத்து பிசகினாலும் மந்திரத்துடைய பலன் கெட்டுவிடும் என்று சொல்வார்கள். ஆக நான் இதில் என்ன கூற வருகிறேன் என்றால், என் அன்பான காணொலி நேயர்களே, ராசி நேயர்களே, இந்த காணொலியை கண்டு பயனடைய அனைவரும் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். பொதுவாக திருமந்திரம் என்ற நூலிலிருந்து சிவபெருமான் அருளிய மந்திரங்கள் இரண்டு முக்கியமானவை. அவை நல்ல எண்ணங்களையும் நல்ல நினைவுகளையும் நல்ல சிந்தனைகளையும் மனோ நிம்மதியையும் ஆன்ம வளர்ச்சியையும் ஆன்ம விருத்தியையும் ஞானத்தையும் தருகின்ற ஒரு மந்திரம். அதே நேரத்தில் பக்திக்கு ஒரு முக்கியமான மந்திரம். குடும்ப சௌக்கியங்கள், அறம், பொருள், இன்பம், வீடு வாங்குதல், திருமணம் செய்தல், குழந்தை பாக்கியம் கிடைத்தல், கல்வி மேல் வளர்ச்சி காணுதல், இன்ன பின்ன பதவி, பொருள், அருள், பொருள் ஒருங்கே அமைந்து இல்வாழ்க்கையிலும் இறை வாழ்க்கையும் சகல சௌபாக்கியத்தையும் அடைந்து பக்தியில் சிறந்த பக்தராக இருப்பதற்கும் ஒரு மந்திரம். பொதுவாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள் பக்தியே பெரிய மந்திரம் என்றும், தாய்மார்களுக்கும் அதுவே பக்தியே அனைத்து விதமான ஞானத்தையும் முக்தியையும் தரும் என்றும் சித்தர்கள் பொதுவாக சொல்கிறார்கள். ஆக ஆண்களுக்கு பெண்களுக்கு ஞானம் என்று பிரிக்கவில்லை. பெண்களுக்கும் பக்தி மூலமாக ஞானம் கிடைக்கும். ஆண்கள் தவம் செய்து ஞானம் அடைகிறார்கள் என்று பரவலாக நாம் சித்தர்களுடைய வாயிலாக அறிகிறோம். அதில் மிகவும் முக்கியமானவை திருமூலர் 3000 பாடல்கள் இந்த உலகிற்கு தந்திருக்கிறார். அவர் திருவாவடுதுறை கோவிலில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். ஆக திருமூலர் 3000 பாடல்கள் இக்காணொலியில் நான் பதிவிடவும் இயலாது, அன்பர்கள் அதை படிக்கவும் நேரம் போதாது. ஆகவே சுருக்கமாக இரண்டே இரண்டு மந்திரங்கள். பொதுவாக நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய என்று சொன்னால் போதுமா? அதனுடைய பொருள் விளக்கம் வேண்டாமா? பொருள் விளக்கம் புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நன்று பொருள் விளங்கு புரிந்து கொண்டு கற்றால்தான் அந்த மந்திரத்துடைய முழுமையான பலன் கிடைக்கும். ஆகவே நமச்சிவாயம் என்றால் என்ன? ஐம்பூத தத்துவம். நகாரம் நமசிவாய, நா நகாரம், மா மகாரம், சி சிகாரம், வா வகாரம், யா யகாரம். இது பஞ்சபூத தத்துவம். நகாரம் நில தத்துவத்தையும் அதனுடைய அதிதேவதை பிரம்மா என்றும் நம்முடைய தேகத்தில் சுவாதிஷ்டான சக்கரத்தையும் குறிக்கிறது. மூலாதாரம் என்பது ஓம் என்ற பிரணவ மந்திரம். ஓம் நமசிவாய. அப்பொழுது ஓம் என்ற மூலாதார சக்தியோடு சுவாதிஷ்டானம் என்பது நகாரம், மா என்பது நீர் தத்துவத்தையும் அதுக்கு அதிதேவதை விஷ்ணு பகவான் என்றும் சொல்லப்படுகிறது. அதனுடைய சக்கரம் மணிப்பூரகம். ந ம சி என்பது அக்னியையும் நெருப்பையும் குறிக்கின்ற தத்துவம். அதற்கு ருத்ரரை அதிதேவதையாக கருதுகிறார்கள். அது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாதகம் என்று சொல்லப்படுகிறது. ந ம சி வா. வா என்பது காற்றின் தத்துவத்தை, வாயின் தத்துவத்தை குறிக்கிறது. அதற்கு அதிதேவதை மகேஸ்வரர். அது அநாதகம் சொல்லிவிட்டோம். விசுத்தி என்று சொல்லப்படுகிறது. அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, அதாவது நெஞ்சு குழி ஒவ்வொரு 2 இஞ்சி 4 இஞ்சிக்கு மேலே சென்று கொண்டே இருக்க வேண்டும் விசுத்தி. அதன் பிறகு அநாதகம், விசுத்தி. அதன் பிறகு முக்கியமான எழுத்து யா. யா என்பது யகாரமும் ஆகாயம் என்று சொல்லப்படுகிறது, வானம் என்று சொல்லப்படுகிறது, விசும்பு என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அதிதேவதையாக சதாசிவம். ஆக 5 எழுத்து மந்திரம் நம சிவாய என்று 108 முறை, 1008 முறை, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எத்தனை முறை என்று கணக்கிடாமல் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நமச்சிவாய என்ற மந்திரம் சகல சௌபாக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் நல்ல எண்ணங்களையும் ஆன்ம சிந்தனையும் ஆன்ம விருத்தியையும் ஞான சிந்தனையும் நமக்கு தருகின்றன என்பது உண்மையிலும் உண்மை, அனுபவத்திலும் கண்ட உண்மை. அநேக சித்தர்கள் அந்த மந்திரத்தையே மிகையாகவே முக்கியமாக கருதுகிறார்கள். ஏனைய தேவதைகளுடைய மந்திரங்களுக்கு தலையாய மந்திரம் என்றும் அந்த மந்திரத்தை ஜெபம் செய்து சித்தி செய்து கொண்டால் முக்தியும் கிடைக்கும், ஞானமும் கிடைக்கும், அறம் பொருள் இன்பம் ஞானம் முக்தி கிடைக்கும் என்றும் நாம் கேட்கின்ற ஆன்மீக கேள்விகளுக்கும் நம்முடைய குடும்ப வாழ்வில் ஏற்படுகின்ற இன்னல்களுக்கும் ஏன், எதற்கு கிரக தோஷங்கள் ஏன், கிரக யோகங்கள் ஏன் என்ற ஆன்மீக சிந்தனைக்கான ஆன்ம விசாரத்துக்கு பதில் தருகின்ற உண்மையான மந்திரம் நம்முடைய நமசிவாய மந்திரம். அது அருளியது திருமூலர் பெருமான். சிவபெருமானுடைய தவத்தின் மகிமையின் மூலமாக இந்த உலகத்திற்கு வாசி யோக கலையை, தியானத்தை, மந்திரத்தை, தந்திரத்தை, எந்திரத்தை அனைத்துமே அருளியிருக்கிறார். அதில் முக்கியமாக உள்ள மந்திரம் நமசிவாய. இதனுடைய உட்பொருளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே இது முக்திக்கு உரிய மந்திரம் என்று சொல்வார்கள். யா என்பது ஆக்னை சக்கரம். இந்த ஆக்னை திறந்தால்தான் சகஸ்காரம் என்ற ஒரு பெரிய பிரபஞ்சத்துடைய இயக்கத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று ஞானிகள் சொல்கிறார்கள். ஆகவே யதார்த்தவாதியாகவும் சொல்லலாம், வீட்டில் பூஜையிலும் சொல்லலாம், தொழில் கூடத்திலும் சொல்லலாம், கோவிலும் சொல்லலாம். எந்த இடத்தில் சொன்னாலும் மனம் சுத்தமாக, உடல் சுத்தமாக, செயல் சுத்தமாக, நம்முடைய எண்ணங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து ஆன்மார்த்த வழிபாடு செய்வது இதுக்கு முக்கியமான மந்திரம் நமசிவாய. அதன் பிறகு இரண்டாவது மந்திரம், அதே மந்திரத்தை திருப்பி போடுகிறோம். சிவாய நம. சிவாய நம என்று சொல்லும் பொழுது அறம், பொருள், இன்பம், லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, தொழில், திருமணம், புத்திரபேறு, வீடு வாங்குதல், பதவி, புகழ் அடைதல், செல்வ செல்வாக்கு அடைதல், நீடித்த நல்லாயுள், நீடித்த நல் ஆரோக்கியம், சகல சௌபாக்கியம் தருகின்ற மந்திரம் சிவாய நம. நம சிவாய என்றால் எகாரம். இங்கே சுழிமுனைக்கு மூலக்கணல் ஏறி இங்கே ஏறி நின்று சகஸ்காரத்துக்கு சென்றால் அது ஞானத்தை தரும். சிவாய நம என்றால் மேலே இருந்து கீழே இறங்கி இடுப்புக்கு கீழ் இறங்கி அந்த சக்தி குடும்ப வாழ்க்கையும் லௌகிக வாழ்க்கையும் இன்ன பிற ஆசையை பூர்த்தி செய்யும் என்று திருமூலர் தன்னுடைய திருமந்திரம் 3000 பாடல்களில் மிகவும் முக்கியமாக சூட்சம மந்திரம் என்றும் எளிமையான மந்திரம் என்றும் வலிமையான மந்திரம் என்றும் இந்த உலக மக்களுக்கும் நலம் பயக்கும் வண்ணம் தந்திருக்கிறார். அனைவருமே இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். சிறு வயது முதல் 13 12 வயதில் நம்மளுக்கு அறிவு தெளிவாகி விடுகிறது. கடை காலம் வரைக்கும் இந்த மந்திரத்தை ஜெபித்தால் முக்தியை விரும்புபவர்கள் நமசிவாய என்று ஜெபம் செய்யுங்கள். 108 முறை, 1008 முறை, 1,00,008 முறை உங்களுடைய விருப்பம். இரண்டாவது சிவாய நம 108 முறை, 1008 முறை, 1,00,008 முறை. ஒரு தீபம் ஏற்றி வைத்து ஒரு சராசரி வெண் ஆடை அடித்து உடுத்து கொண்டு எளிமையான அடர் வர்ணம் இல்லாத ஆடை, மென்மையான லேசான வர்ணம் கொண்ட வெண்மை, லேசான நீலம், லேசான பச்சை, லேசான ஆரஞ்சு போன்ற ஆடைகளை அணிந்து கொண்டு அல்லது அதை விரித்து கொண்டு அதன் மேல் அமர்ந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கண்ணை மூடி தியானம் செய்து கொண்டு சிவபெருமானை நினைத்து கொண்டு திருமூலரை நினைத்து கொண்டு நந்தியம்பெருமானை நினைத்து கொண்டு 10 நிமிஷம் இந்த நமசிவாய மந்திரத்தை ஜெபித்தீர்கள் என்றால் 108 முறை, 1008 முறை, லட்சத்து முறை சொல்லிக்கொண்டே போகலாம். ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய 6 ஆதாரங்களும் விழிக்கும், சக்கரம் சுற்றும், சுழிமுனையில் ஒளி தோன்றும், சகஸ்காரத்தில் துடிப்பு தெரியும் என்று சித்தர்களும் சொல்லியிருக்கிறார்கள். நான் அனுபவத்திலும் கண்டிருக்கிறேன். மேற்கொண்டு இந்த மந்திரத்தை செய்வதால் சொல்வதால் என்ன பலன்? நம்மளுக்கு தேவையான ஆசைகள் நிறைவேறும். தேகத்தில் இருக்கின்ற 6 தாராங்கள் என்ற மூலாதாரம் என்று குதத்தையும் சுவாதிஷ்டானம் யூரின் பகுதியையும் மணிப்புரத்தை குடல் பகுதியையும் அநாதகத்தை நெஞ்சுக்குழியையும் விசுத்தியை கண்டக்குழியையும் ஆக்னேய புருவமத்தியும் அங்கே இருக்கின்ற சுரப்பிகள் எல்லாம் சீராகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய் இல்லா பெருவாழ்வு அடையலாம். நோய் இருந்தால் நோய் நீங்கும். அமைதியாக ஒரு 10 நிமிடம் கால் மணி நேரம் செய்யலாம். எந்த இடத்துல நீங்கள் மௌனமாக உச்சரித்து கொண்டே வரலாம். ஆனால் வெளிப்படையாக மந்திரத்தை உச்சரித்தால் அரை பங்கு தான் பலன். மனதுக்குள்ளே ஜெபம் செய்து கொண்டால் 100% பலன். பொதுவாக வாசியோகிகள் இதை செய்கிறார்கள். வாசியோகி செய்வது அது அவர்களுக்கு பிராப்த கர்மா அமைந்துள்ளது. நம்மை போல் எளிமையாக இருப்பவர்களுக்கு யதார்த்தமாக ஒரு 108 முறை செய்தால் ஞானம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும் என்பது திண்ணம் திண்ணம் திண்ணம். இது நமச்சிவாய மந்திரம். சிவாய நம என்பது லௌகிக வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் அறம், பொருள், இன்பம் அனைத்து விதமான சந்தோஷங்கள், பாக்கியங்கள், கிரக தோஷங்கள் விலகி நலமேல் வாழ வருவதற்கு சிவாய நம என்று உச்சரிக்க வேண்டும், உரு ஏற்ற வேண்டும். 108, 1008, 1,00,008. காலை மாலை பிரம்மமுகூர்த்தம் கோவிலில், வீட்டில், தொழில் கூடத்தில், உங்களுடைய மன அமைதியான மௌனத்தில் ஜபம் செய்து கொண்டே வரலாம். இதற்கு பிரத்யேகமாக தீபம் ஏற்ற வேண்டுமா, சிவபெருமானை வைத்து படம் வைத்து பூஜிக்க வேண்டுமா, எந்திரம் வைத்துக் கொள்ள வேண்டுமா, எதுவுமே தேவையில்லை. இது ஆன்மார்த்த வழிபாடு. மனக்கண்ணில் நெற்றி பொட்டில் தீபம் எரிவது போல் நினைத்து கொண்டு அதுவே மெய்ஞானத்தையும் அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தையும் இகபர சுகத்தை தரும் என்றும் முக்தி தரும் என்றும் அத்வைத கொள்கையை உணர்கின்ற நீயே தெய்வம் என்ற தத்துவத்தை உணர்த்துகின்ற தெய்வ சூட்சமத்தையும் அருள் சூட்சமத்தையும் ஞான சூட்சமத்தையும் வணங்குகின்ற மந்திரம் நமச்சிவாய. அன்பே சிவம் என்று சொன்னவர் திருமூலர். அவர்தான் முதல் முதலில் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்றும் அன்பே சிவம் என்றும் உலகத்துக்கு வழங்கியவர். அதன் வழியாகத்தான் மனுநீதி சோழன் அதனுடைய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கையாண்டான் என்றும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு மனு நீதி என்ற ஒரு குல தர்ம அடிப்படையில் மனு நீதி என்ற ஒரு தர்ம சிந்தனையை திருமூலருடைய ஜீவகாருண்ய அடிப்படையில் தான் வந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அது உண்மைதான். அதே நேரத்தில் அதற்கு சாட்சியாக ஒருத்தர் சித்தர் இருக்கிறார் என்றால் நம்முடைய காலகட்டத்தில் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகவும் 18 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அன்னதான செம்மல் வள்ளலார் அவருடைய வாழ்க்கை குறிப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். நான் ஆரம்ப காலங்களில் சிறு தேவதை வழிபாடு செய்தேன். விநாயகரை வணங்கினேன், முருகனை வணங்கினேன், இன்ன பிற தெய்வங்களை வணங்கி வந்தேன். எனக்கு அதில் திருப்தி கிடைக்கவில்லை. ஆனால் திடீரென்று எனக்கு ஒரு ஞானம் தோன்றியது. அதன் பிறகு நான் சிவபெருமானை தரிசனம் செய்ய ஆரம்பித்தேன், வணங்க ஆரம்பித்தேன். அதற்கு முக்கியமான காரணம் மூன்று விஷயங்களை சொல்கிறார். எது அது? பொதுவாக திருமூலர் மனுகண்ட வாசகம் என்று மனுநீதி சோழனுடைய கதையை முக்கியமாக கூறுகிறார். அனைத்து உயிரும் சமம், ஒரு எறும்பும் சமம்தான், மனிதனும் சமம்தான், தெய்வமும் சமம்தான். உயிர் என்பது ஒன்றுதான். அது பரிணாம வளர்ச்சியில் வியாபித்திருக்கிறது. சிறிய உயிர் பெரிய உயிர் என்று கிடையாது. உயிர் என்பது ஒன்றுதான். ஆக மனுநீதி சோழனுடைய கதையின் மூலமாக அதை ஆரம்பிக்கிறார். ஒன்று மனுகண்ட வாசகம் என்று தன்னுடைய வாழ்க்கையில் குறிப்பிடுகிறார். இரண்டாவது திருமூலரை மூலன் என்றே குறிப்பிடுகிறார். மூலனை தன்னுடைய குருநாதர் என்றும் குறிப்பிடுகிறார். அவரே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எனக்கு கற்பித்தார் என்றும், அனைத்து உலகமும் சமம் என்றும், அனைத்து உலக மக்கள் சமம் என்றும், அனைத்து உயிர்கள் சமம் என்றும், ஏற்ற தாழ்வு இல்லை என்றும், சிறிய உயிர் பெரிய உயிர் இல்லை என்றும் மூலன் கண்ட வாசகம் என்று அவர் தன்னுடைய வாழ்நாளில் சித்த யோகத்தை கற்றார் என்றும் சொல்கிறார். அதன் பிறகு இன்னொன்று ஒன்று சொல்லியிருக்கிறார். யான் கண்ட வாசகம், மனு கண்ட வாசகம், மூலன் சொன்ன வாசகம், யான் கண்ட வாசகம் என்று சொல்லி திருவருட்பா எழுதினார். யான் கண்ட வாசகம் என்றால் சிவபெருமானே குருவாக இருந்து அருள் கடாட்சத்தை வழங்கினார் என்றும், அதன் பிறகு இன்ன பிற சித்த வைத்தியத்தையும் சித்த மந்திரங்களையும் மணி மந்திர ஔஷதங்களையும் முழுமையாக கற்று தேர்ந்து ஒளி உடம்பாக மாறினார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பு சொல்கிறது. முக்கியமாக மனு கண்ட வாசகம், மூலன் சொன்ன வாசகம், யான் கண்ட வாசகம். யான் என்ற வார்த்தை சிவபெருமானை குறிக்கிறது. நான் சிவபெருமானுடன் சரணடைந்தேன், சிவபெருமான் எனக்கு குருவாக ஆனார். நேரடியாகவும் சூட்சமமாகவும் ஞான குருவாகவும் எனக்கு ஒளி உடம்பையும் யோகத்தையும் மந்திரத்தையும் தந்திரத்தையும் சித்த வைத்தியத்தையும் எனக்கு முழுமையாக கற்றுத்தந்து மோட்ச பெருவாழ்வை தந்தார். ஆனால் அவருக்கு ஜீவ சமாதி கிடையாது. அவர் ஒளி உடம்பாக ஒளி தேகமாக பிரபஞ்சத்தோடு கலந்து விட்டார். அதற்கு முக்கியமாக அவர் ஓதிய மந்திரம் நமச்சிவாய என்ற முத்திக்குரிய மந்திரம். அதே நேரத்தில் லௌகிக வாழ்க்கைக்கு அவர் மேற்கொண்டு அதையே சிபாரிசு செய்கிறார், சிவாய நம. அவர் தன்னுடைய வாழ்நாளில் மக்களுக்கு கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று சொன்னார். ஏன்? ஏகப்பட்ட அருட்பாடல்களை எழுதியிருக்கிறார். இனி வந்து இந்த கலியுகத்தில் உடல் நலம், மனநலம், செயல் நலம், அன்றாட வாழ்க்கையில் வருமானம் செய்வதே உங்களுக்கு நேரம் போதாமையாக இருக்கிறது. இன்ன பிற மந்திரங்களையும் தவ சிந்தனைகளையும் உங்களால் இனி இந்த பிரபஞ்சத்தில் கலியுக காலத்தில் நடைமுறைக்கு வாராது. ஆகவே நான் மனுநீதி வாசகத்தின் மூலமாகவும் மூலன் சொன்ன வாசகத்தின் மூலமாகவும் யான் கண்ட சிவபெருமானுடைய வாசகத்தின் மூலமாகவும் திருவருட்பாவை எழுதி உள்ளேன். அந்த அருட்பாவுக்கு ஒரு புதிய மந்திரம் எனக்கு உபதேசம் செய்தார். அதுதான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். அது கணக்கில்லாமல் வாழ்நாள் முழுவதும் சொல்லுங்கள், சர்வ சதாகாலமும் சொல்லுங்கள். அனைத்து சௌபாக்கியமும் கிடைக்கும், நோய் விலகும், கடன் விலகும், திருமண வாழ்க்கை மேம்படும், புத்திர வாழ்க்கை மேம்படும், சுக சௌபாக்கியம் கிடைத்து முக்தி நிலை அடையலாம். ஆனால் முக்கியமான குறிப்பு, ஜீவகாருண்யம் வேண்டும், உணவு கட்டுப்பாடு இருக்க வேண்டும், பேச்சு கட்டுப்பாடு இருக்க வேண்டும், தூக்க கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அனைத்திலும் சுய கட்டுப்பாடும் ஒழுக்க சிந்தனையோடும் ஜீவகார் அனைத்தும் தம்முயிர் போல் நேசிக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை முன்வைத்ததால் வள்ளலாருடைய சில கோட்பாடுகள் சற்று கடினமானவை. ஆனால் அவருக்கு இலகுவாக சில விஷயங்கள் சொல்கிறார். உடல் உழைப்பு உள்ளவர்கள் நீங்கள் உணவு உண்டு கொள்ளுங்கள் அசைவத்தை, ஆனால் காலப்போக்கில் அதை தவிர்த்து கொண்டே வாருங்கள், ஜீவகாருண்யத்தை பராமரியுங்கள், அதை போற்றுங்கள் என்று மிகவும் அவரே சாட்சியாக இருந்து இந்த உலக வாழ்வில் மெய்ஞான மந்திரமான நமச்சிவாய என்ற முக்திக்குரிய மந்திரத்தையும் சிவாய நம என்ற பக்திக்குரிய மந்திரத்தையும் இந்த உலகுக்கு அவர் சார்பாக சாட்சியாக கூறியவர் வள்ளலார். ஏகவே ஏனைய சித்தர்கள் நாம் பார்த்ததில்லை. வள்ளலார் வாழ்ந்த காலம் தெரியும், முழுமையான வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு முழுமையாக கிடைத்துள்ளது. ஆகவே திருமூலருக்கு இணையான ஒரு சித்தர் யார் என்றால் வள்ளலார். ஆக திருமூலர் சிவபெருமான் என்று தவத்தின் வாயிலாக கற்ற மந்திரம், உபதேசித்த மந்திரம், முக்திக்குரிய மந்திரம் நம சிவாய.
பக்திக்குரிய மந்திரம் சிவாய நம. இந்த இரண்டு மந்திரங்களே போதும். பக்திக்கு மேன்மையாகும், இல்வாழ்வை மேன்மையாகும். முக்திக்கு நம சிவாய என்ற மந்திரம் போதும். அது அருள் வாழ்க்கையும் ஞான வாழ்க்கையும் மோட்ச வாழ்க்கையும் வழங்கும் என்பது கட்டாயமான சத்திய வாக்கு என்று வள்ளலார் சொல்கிறார். அதை நான் அவருடைய திருவடியை பணிந்து அதை நான் வழிமொழிகிறேன். ஆக இந்த காணொளியில் நமசிவாய் என்ற மந்திரத்துடைய விளக்கத்தையும் நகார நகார மகார சிகார வகார யகார பஞ்சபூத விளக்கத்தையும் அதற்கான தேவதையும் அதற்கான 6 ஆதார சக்கரங்களையும் நான் இதில் பதிவிட்டேன். ஆகவே இந்த காணொலியை கண்ட நண்பர்கள் பிற நூல்களை படித்தில் பயனடையவும், மேற்கொண்டு இந்த காணொளி ஒரு முன்னோட்டமாகவும் உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும் வண்ணமாகவும் இருக்க நான் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். பொதுவாக நான் பேசும் பொழுதே இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுதே இதனுடைய விளக்கங்களை புரிந்து கொண்டாலே போதும். நமசிவாய் என்றால் முக்தி, சிவாய நம என்றால் பக்தி. ஆக இன்ன பிற காணொளியில் மேற்கொண்டு தமிழ் மந்திரங்களையும் பொதுவாக நான் விளக்கமாகவும் சுருக்கமாகவும் பதிவிடுவேன். அதற்கான சுவாரஸ்யமான செய்திகளோடும் சாட்சி குறிப்புகளோடும் பதிவிடுவேன். ஆகவே என் அருமை காணொளி நண்பர்களே, காணொளி நேயர்களே, ஜோதிட அன்பர்களே, உலகவாழ் தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் இறைவனுடைய திருவருளும் பக்திக்கும் முக்திக்கும் வாழ்க்கை அமைய வேண்டும் என்றும் சகலவிதமான சம்பத்தும் பெற்று அறம் பொருள் இன்பம் பெற்று முக்தி நிலை அடைய வேண்டும் என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் திருமூலரே நமக, ஓம் வள்ளலார் பெருமானே திருவடி சரணம் என்று இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். ஆகவே இந்த காணொலியை கண்ட நண்பர்கள், அன்பர்கள், ஏனையோர்கள் இதை பயனடைய ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலியை கண்டு வாருங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை கண்டு பயனடைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாளாக என்று கூறி இந்த காணொலியுடைய இந்த மந்திர பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் தொடர்ச்சியாக விதவிதமான விஷயங்களை, செய்திகளை ரத்ன சுருக்கமாகவும் எளிமையாகவும் சாட்சியோடும் குறிப்பிடுவேன் என்று உங்களை வாழ்த்தியும் வணங்கியும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இது ஸ்ரீ சித்தர்கலைகள் 64. நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.